Hi friends, welcome to cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சண்டே பிளாக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் பிளாக் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சிக்கன் மட்டன் ரெசிபிலாம் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் செஞ்சோன்றது தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் வந்து rasam, white rice, chicken gravy, chicken குழம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் தலைக்கறி பண்ணியிருந்தோம், மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரத்த பொரியல் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஆட்டில் வந்து கல்லீரல் சொல்லுவாங்கல்ல, செவுரு ரொட்டின்னு சொல்லுவாங்க, அது வாங்கி செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோட மூளை. இன்றைக்கி வந்து ஃபுல்லுமே நம்ம சேனலை வந்து நான்வெஜ் ரெசிபி பிளாக் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எழுந்துக்கிறதுக்குள்ளே எங்கள் அப்பா வந்து சிக்கன் மட்டன் இது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டார். சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் இட்லி கறி குழம்பு வச்சு மார்னிங் முடித்து சாப்பிட்டாச்சு. ஆஃப்டர்நூனுக்கு லஞ்சுக்கு தான் நான் வீடியோ எடுத்தேன். தலைக்கறி, சிக்கனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு தலை வாங்கினால தலையிலே மூளை இருக்கும், அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து நம்ம சூப் வைக்கலாம், இல்லை ஆட்டுக்கால் பாயா மாதிரி வைக்கலாம். இதான் வந்து செவுர் ரொட்டி. அதுக்கப்புறம் வந்து ஆட்டோட ரத்தம். செவுர் ரொட்டி வந்து தங்கச்சிக்காக வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க இப்போ குழந்தை பிறந்ததுக்கு, அதுக்கு வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. தலையுமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாங்களுக்கு வந்து தலை சீக்கிரமாக நிற்குன்றதுக்காக தலைக்கறி. நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு தலை அண்டு ரத்தம் இது ரெண்டுமே வந்து நான் வந்து ஆவி கட்டி எடுத்துக்க போகிறேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஆவி கட்டினா போதும் தலை. இது எதுக்கு ஆவி கட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தலை வந்து கடையில் அப்படியே வெட்டி கொடுத்துருவாங்க. அதில் இருக்க சதையை மட்டும் நம்ம தனியாக எடுக்க போகிறோம். அதில் நிறைய எலும்பு இருக்கும். அதே மாதிரி ரத்தம் பொரியலுக்கும் வந்து ரத்தம் ஆவி கட்டிகிட்டு இருக்கேன். அம்மா வந்து ஆட்டுக்கால் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆட்டுக்கால் வந்து அப்படியே சுட்டு கொடுத்துருவாங்க. அதை ஃபுல்லாக வந்து நம்ம தான் அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா சுரண்டி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. தலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஆவி கட்டி எடுத்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா அந்த சதையை வந்து நம்ம தனியாக எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில பேர் வந்து இந்த மாதிரி சதை தனியாக எடுத்துகிட்டு பண்ணுவாங்க. சில பேர் அப்படியே வந்து எலும்பு சதையோடு போட்டுட்டு செய்வாங்க. அது வந்து கொஞ்சம் டேஸ்ட் வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்து கொடுத்தோம், சரி தனியாக செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக ஈஸியாக இருக்கும்.
நாங்கள் வந்து எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்து அப்பா கடையில் தலை தண்ணி இந்த மாதிரி வெட்டி எடுத்துன்னு வந்துட்டாருன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு ஆவி கட்டிட்டு அதில் இருக்க சதையெல்லாம் மட்டும் தனியாக எடுத்துட்டு நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் கிரேவி அண்ட் சிக்கன் குழம்பு வந்து ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம். நான் ரெண்டு பேருமே ஒன்றா போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு ஸ்பைசஸ்ஸு, ஒரு பெரிய வெங்காயம், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. இது வந்து சிக்கன் குழம்புக்கு. இதெல்லாம் வந்து நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். தக்காளியுமே வந்து ஒரு தக்காளி வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து அதே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, அன்னாச்சி பூ, கிராம்பு அதெல்லாம் போட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், அதே மாதிரி ஒரு பெரிய தக்காளி, தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். எப்போவுமே சிக்கன் கிரேவிக்கு வந்து நம்ம நல்லா சிக்கனுக்கு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கி செஞ்சோன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து ரத்த பொரியலுக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஆவி கட்டி கொடுத்தோம். அது வந்து ஒரு பிளேட்டில் தனியாக தண்ணி இரட்டும்னு எடுத்து வச்சுருந்தேன். ஆறுன பிறகு அம்மா இந்த மாதிரி நல்லா உதுத்தா மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ரெண்டுத்துக்குமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து ஒரு கோழி அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டுவார். நான் வந்து அதில் வந்து கொஞ்சம் போனாக இருக்கிறதெல்லாம் பார்த்து எடுத்து குழம்புக்கும், போன்லெஸ்ஸாக இருக்கிறத பார்த்து கொஞ்சம் எடுத்து கிரேவிக்கும் ரெண்டாக வந்து பிரித்து அந்த மாதிரி பண்ணிட்டேன் இன்றைக்கி. நல்லா வந்து சிக்கன் வந்து கழுவும்போது ஒரு 3லேருந்து 4 வாட்டி கழுவிக்கலாம். லாஸ்ட்டாக கழுவும்போது மஞ்சள் தூள் ஆட் பண்ணி கழுவணும்னு பார்த்தீங்கன்னா அந்த வந்து நீச்சு ஸ்மெல் வந்து கொஞ்சம் இருக்காது. இப்போ வந்து குழம்புக்கு வந்து சிக்கன் போட்டுட்டேன். கிரேவிக்குமே வந்து எடுத்து வச்சுருக்க சிக்கன் எல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் இருக்கும். இது வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் இருக்கும். இப்போ வந்து குழம்புக்கு வந்து தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் சமையலுக்கு அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
கரம் மசாலா வேணும்னாலும் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி, சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து சிக்கனே வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போ வந்து ஒன்ஸ் வந்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு குக்கரில் வந்து மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து குழம்புல வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்குலாம் போட்டு வைப்பாங்க. அதையுமே வந்து வேணாலும் நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ப்ளைனாக தான் குழம்பு வைக்கிறேன். சிக்கன் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் போட்டோடனே நல்லா வதக்கி விட்டுனா அதுவே தண்ணி விட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். எங்கள் வீட்டில் எப்பவுமே எது செஞ்சாலுமே வந்து சிக்கன் கிரேவி இருக்கணும், என் தம்பிக்கும் என் பொண்ணுக்கும். இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து ஆல்ரெடி போட்டிருக்கிறதுனால நான் இப்போ சேர்க்கல. இதுக்கு வந்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒரு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதுவுமே வந்து மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த செவுரொட்டி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கடையில் வந்து முன்னாடி சொல்லி வச்சுருந்தாரு. இது வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். இது வந்து இந்த மாதிரி வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு சில பேர் வந்து அது மேலே இருக்க தோலை வந்து எடுத்துருவாங்க. நம்ம வந்து அப்படியே இருக்கும்போது எடுக்க முடியாது, நம்ம வேக வச்சுட்டு தான் எடுக்கணும். அது வந்து ஒரு 5 நிமிஷம் ஸ்லிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ரத்த பொரியலுக்கு வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வந்து காஞ்சதும் ஒரு 4 பெரிய வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நல்லா வதங்கிட்ட பிறகு ஒரு பூண்டு வந்து நல்லா வந்து தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி வந்து நசுக்கி சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து சின்ன துண்டு இஞ்சி எடுத்துட்டு அதையுமே வந்து இந்த மாதிரி சீவி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி திருவி சேர்த்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா பசங்க வந்து எடுத்து வெளியே போட மாட்டாங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணால் டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம இந்த மாதிரியே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம போட்டிருக்க செவுரொட்டி பார்த்திங்கன்னா நல்லா வேக ஆரம்பிச்சிடுச்சு. அது ஸ்லிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உதுத்து வச்சிருக்க ரத்த பொரி இதை வந்து வெங்காயம் வதங்கினதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். ஆல்ரெடி வந்து ரத்தத்துலேயே கொஞ்சம் உப்பு போட்டால் தான் ரத்தம் வந்து கட்டும். அதனால் உப்பு போட்டுருப்பாங்க. நான் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம உப்பு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். உப்பு இருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் சம்டைம்ஸ், சில டைமில் கம்மியாக இருக்கும். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு, அதுக்கப்புறம் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொஞ்சமாக நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதை ஸ்லிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டு விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரத்த பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துடுறேன். சிக்கன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா விசில் விட்டு கறியெலாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு அரை மூடி, அதுக்கப்புறம் வந்து கசகசா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது மூணுமே நல்லா அரைச்சி எடுத்துட்டு இது வந்து குழம்புல சேர்த்துக்கிறேன். தேங்காய் ஊற்றிட்டு நான் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இது மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து சிக்கன் கிரேவி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இது வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்கர் மூடியை திறந்துட்டு கேஸில் ஸ்லிம்மில் வச்சோன்னு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவி ஆகிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைக்கறி வந்து செஞ்சிடலாம். அதே மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு ஸ்பைசஸ் போட்டுட்டு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிறதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு வதக்கணுன்னா டக்குன்னு வதங்கிடும். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சுண்டிற மாதிரி ஆயிடுச்சு. நான் நல்லா ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து தனியாக வந்து சதை எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா அந்த தலைக்கறியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம மசாலாலாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். இது வந்து கறி கொஞ்சம் இருந்ததுனால மசாலா வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ஏன்னா நம்ம குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்கறதுனால பெப்பர் ஆட் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லது. கறி மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ வந்து இதோட தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆவி கட்டணும் பார்த்திங்களா, அந்த தண்ணியை வந்து நான் தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து தலை வந்து ஆவி கட்டின நல்ல இதெல்லாம் அதில் இருக்கும். அதனால் நம்ம அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த தண்ணியை ஊற்றி நம்ம திருப்பியும் வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ ஒன்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் வந்து மூடி போட்டு ஒரு 3லேருந்து 5 விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். இதுவும் வந்து தலைக்கறியும் வந்து மட்டன் மாதிரி தான், அதனால கொஞ்சம் வேக லேட் ஆகும். ஸ்லிம்மில் வச்சு ஒரு 3லேருந்து 5 விசில் விட்டுக்கோங்க.
அடுத்து வந்து நம்ம வந்து மட்டன் அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்கோம். இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் வந்து ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கிட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். மட்டனில் எப்போவுமே உப்பு ஆட் பண்ண மாட்டேன், ஏன்னா வந்து மறுத்தா மாதிரி ஆகிடும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒன்ஸ் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு இதுவுமே வந்து ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஆட்டோட மூளை செய்யறதுக்கு வந்து நம்ம அது முட்டை பொரியல் மாதிரி தான் செய்யணும். அதனால் வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிலே வந்து மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம இது வந்து முட்டை வறுக்கிற மாதிரி இன்றைக்கி நான் செஞ்சுட்டேன். இதில் வந்து வெங்காயம்லாம் போட்டு பொரியல் மாதிரியும் பண்ணலாம், அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும், இதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் கறி மசாலா வந்து சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா சுண்டி வரணும். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டோட மூளையை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஸ்லிம்மில் வச்சு ஒரு லிட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா வந்து வெந்து நல்லா திக்கான மாதிரி ஆகிடும். அப்போ வந்து நம்ம சுற்றி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தலைக்கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து விசில் விட்டு நான் ப்ரெஷர் இறங்குனதும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். மட்டன் கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி இந்த மாதிரி அதிலே எடுத்து போட்டு அதுவுமே வந்து தனியாக வெந்துட்டுருக்கு. இது எல்லாமே வந்து ஸ்லிம்மில் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவுரொட்டி வந்து நல்லா வெந்துடுச்சு. அந்த மாதிரி தனியாக அதில் மேலே வந்த தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தலைக்கறி, மட்டன் கிரேவி எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாமே வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம வச்சிடலாம். மட்டன் கிரேவிக்கு மட்டும் மேலே வந்து லாஸ்ட்டாக இறக்கும்போது கொஞ்சமாக வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. தலைக்கறிக்குமே ஆட் பண்ணிக்கிட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், உப்பு லைட்டாக சேர்த்துக்கலாம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு. இல்லை சும்மா ஒரு தண்ணி வந்து கொஞ்சமாக தெளித்து விட்டுட்டு இப்போ அந்த மசாலாலாம் போட்டிருக்கோம்ல, அதோட ஸ்மெல் போகிறதுக்காக இந்த தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்க அந்த செவரொட்டி வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுலேயும் வந்து லைட்டாக கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் இந்த சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புல ரத்தம் வந்து அவ்வளோ இதுவாக இருக்கும்னு சொல்லி டாக்டர் எல்லாமே ரெஃபர் பண்ணுறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே லஞ்ச் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆட்டு மூளை ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, மிளகு ரசம், அப்புறம் சுட சுட சோறு, சிக்கன் கிரேவி, மட்டன் தலைக்கறி அண்டு மட்டன் தொக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரத்த பொரியல், அதுக்கப்புறம் செவுரு ரொட்டியோட கிரேவி. இது எல்லாமே இன்றைக்கி நம்மளோட வீட்டில் சண்டே ஸ்பெஷல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.